வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நாளை செப்டம்பர் 8ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை வலுப்பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்சீன கடலில் லாவோஸ்க்கு வடக்கு பகுதி ஒரு சூப்பர் புயல் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் இன்று மாலைக்கு பிறகு கரையை கடக்க இருக்கிறது. இந்த புயல் கரையை கடந்த பிறகு படிப்படியாக செயல் இழந்து வங்காளதேசம் வழியாக மேற்கு வங்கம் வர இருக்கிறது. செயலிழந்த நிகழ்வாக மேற்கு வங்கம் வர இருக்கிறது. மேலும் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து வடக்காக நகர்ந்து மேற்கு வங்கம் வங்காளதேசத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் 10ஆம் தேதி மாலைக்கு பிறகு தரையேறி செயலிழந்து மீண்டும் தென்சீன கடலில் இருந்து வரும் நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து மீண்டும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜார்க்கண்ட், பீகார், புதுதில்லியை நோக்கி பயணிக்க இருக்கிறது. புதுதில்லியை நெருங்கும் பொழுது படிப்படியாக செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஒடிசா, மேற்கு வங்கம், மேலும் வங்காளதேசம், ஜார்க்கண்ட், பீகார், நேபாளம், புதுதில்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், பீகார் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு மழை மெல்ல நகரும் என்பதால் மழை கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கும் மழையாகவே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் இன்றை விட இன்று செப்டம்பர் 7 விட நாளை 8ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. நாளையிலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்பதால் தென்மேற்கு காற்றை ஈர்க்கும். இதன் காரணமாக கேரளா, கர்நாடகாவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதிகளிலும் மாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இப்போது குறைவான பரப்பில் கிடைத்தாலும் வருகிற நாட்களில் படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் தென்கடல் ஓரங்களிலும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகமூட்டமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் 7, நாளை செப்டம்பர் 8ஆம் தேதியும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை தூத்துக்குடி மாவட்டத்தில் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் செங்கோட்டை, குற்றாலம் இந்த இடங்களில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான மழைப்பொழிவு மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது சாரல் மழை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை மேற்கு தொடர்ச்சி மலைகள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை நேரங்களில் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வால்பாறை பொறுத்தவரை வால்பாறையில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் இன்று கோயம்புத்தூர் மாநகரம், கோயம்புத்தூர் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான சாரல் மழை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. உடுமலைப்பேட்டைக்கு லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் பெரிய நெகமம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான தூறல் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஆகஸ்ட் 9 மன்னிக்கணும் செப்டம்பர் 9, 10, 11 தேதிகளில் லேசான சாரல் மழை கிழக்கு பகுதி வரை எட்ட வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு பொள்ளாச்சிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியை பொறுத்தவரை அன்னூர், மேட்டுப்பாளையம், காரமடை இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. மேலும் திருப்பூர் மாவட்டத்திலும் லேசான மழைப்பொழிவு சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, பெரம்பலூர் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் சென்னைக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி, வேலூர் கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
நெய்வேலிக்கும் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருச்சி கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் 7ஆம் தேதியை பொறுத்தவரை பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிதாக இன்று மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீலகிரிக்கும் இன்று லேசான மிதமான மழை விட்டு விட்டு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் இன்று செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி. நாளை செப்டம்பர் 8ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வெப்பச்சலனமும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடலோரங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 8ஆம் தேதி, செப்டம்பர் 9, 10, 11, 12 தேதிகளிலும் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு வெப்பச்சலன மழை என்பது முற்றிலுமாக கிடைக்க வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 8ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் தமிழகத்தில் தொடர்ந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரை வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலில் செப்டம்பர் 19ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து ஒடிசாவில் தெற்கு பகுதி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழையும் சீராக தொடர்ந்து கணவாய் பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரையும், மாலை நேரங்களில் 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகம் வங்கக்கடலில் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இப்போதைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலில் பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அரபிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:10. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:24. வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.